நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், சண்டிலிப்பாய் கல்வலை பிள்ளையார் கோயிலுக்கு கிட்ட வந்து ஒரு 17 முக்கால் பரப்பு காணி வந்து இருக்குது. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காணியின் பிளானை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த காணியோட பிளான் வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த காணியின் அமைப்பு வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த காணி சரியாக எவ்விடத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சண்டிலிப்பாய் சந்தியில் இருந்து மாசியப்பட்டிக்கு வர ரோடு, ஆலங்குளா மாசியப்பட்டி ரோட்டில் கல்வலை பிள்ளையார் கோயிலேருந்து சரியாக ஒரு 250 மீட்டருக்குள்ளே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி இந்த மொத்த பரப்பளவு நீங்கள் அதில் பிளானை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 17 பரப்பும் 14.5 குழியும் இருக்குது. அதாவது 14 முக்கால் பரப்பை விட வந்து ஒரு குழி கூட கிடக்குது. இந்த காணியை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளு கம்பி வேலி அடைச்சிருக்குன்னா, மற்றது கிட்டத்தட்ட ஒரு 15 20 பனைக்கு மேலே நல்ல பனை வீடு கட்டுறதுக்கு தேவையான பனை வந்து இந்த காணிக்குள்ளேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வீடு கட்டக்கூடிய மாதிரியான ஒரு இடவசதி வந்து இந்த காணிக்குள்ளே இருக்குது. இந்த காணிலேருந்து சண்டிலிப்பாய் சந்தியை பார்த்தீங்கன்னா சரியாக 1.2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துருக்குது. மற்ற இந்த காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. மற்ற இந்த காணிக்கு வந்து ஒரு 250 மீட்டர் தூரத்துக்கு தான் இந்த மண் பாதை வருது. இந்த பாதை வந்து மண் பாதை தான். ஒரு நேரத்தில் வந்து அது தேர் ரோட் போடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த காணிக்கு வந்து ஓனர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பு வந்து 7.5 லட்சம் ரூபா. நீங்கள் காணியை வந்து பார்த்து விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய அளவில் வந்து விலை வந்து மாற்றம் பெறாது. மற்றது இந்த காணி சம்பந்தமான நீங்கள் மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வது மூலமாக இந்த காணி சம்பந்தமான மேலதிக விவரங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.